தமிழ் எழுத்துக்களில் ஏற்பட்ட வரலாற்று மாற்றங்கள். நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகளிலே திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள்களும் இங்கே கல்வெட்டுகளாக பொறிக்கப்பட்டுள்ளது. இதுதான் யாழ்ப்பாணம் சிவபூமி திருக்குறள் வளாகம். இந்த திருக்குறள் வளாகமானது எங்கு அமைந்திருக்கிறதுன்னு சொன்னால், இதுதான் யாழ்ப்பாணத்திலே அமைந்திருக்கின்ற சிவபூமி திருக்குறள் வளாகம். எம் தாய்மொழியாம் தமிழ் மொழிக்கு பெருமை சேர்க்கும் திருக்குறளினை இங்கே கல்வெட்டுகளாக பொறித்து அழகாக காட்சிப்படுத்தியுள்ளார்கள்.
உண்மையிலேயே இதனை திருக்குறளுக்கான ஒரு வளாகம் என்று சொல்வதை விட திருக்குறளுக்கான ஒரு நூதன சாலை என்று கூட கூறலாம். இன்னும் ஒருபடி மேலாக கூறுவதாயின் திருக்குறளுக்கான ஒரு கோயில் என்று கூட கூறலாம். அவ்வளவு நேர்த்தியாகவும் அழகாகவும் இதனை உருவாக்கி இருக்கிறார்கள்.
திருவள்ளுவரால் எழுதப்பட்ட ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள்களும் கல்வெட்டுகளாக பதிக்கப்பட்டுள்ளமை திருக்குறளுக்கு மட்டுமல்லாமல் எம் தமிழுக்கும் பெருமை சேர்க்கின்ற ஒரு சிறப்பம்சமாக காணப்படுகின்றது. திருக்குறளானது உலகத்திலேயே பல்வேறு மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு நூலாகும். இதனை கல்வெட்டுகளாக பொறித்து ஆவணப்படுத்தி இருக்கின்றமை இங்கு காணக்கூடியதாக உள்ளதுடன் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள்களும் இவ்வளாகத்திலே கல்வெட்டுகளாக பொறிக்கப்பட்டுள்ளமையை நீங்கள் காண முடியும்.
இவ்வளாகத்தில் மேலும் ஒரு பெருமையான விடயம் என்னவெனில், இத்திருக்குறள்கள் அனைத்தும் உலக பொதுமொழியாம் ஆங்கில மொழியிலும் கல்வெட்டுக்களாக பொறிக்கப்பட்டுள்ளன. எந்நாட்டவர் இங்கு வருகை தந்தாலும் ஆங்கில மொழியினூடாக இத்திருக்குறளினையும் அதன் விளக்க உரையினையும் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருப்பது இங்கு ஒரு சிறப்பான விடயமாக அமைந்துள்ளது.
திருக்குறளானது நூற்றுக்கு மேற்பட்ட மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. எந்தெந்த மொழிகளிலே திருக்குறளானது மொழிபெயர்க்கப்பட்டுள்ளதோ அந்தந்த மொழிபெயர்ப்பு புத்தகங்கள் இங்கே ஆதாரத்துடன் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளமையையும் நாங்கள் அவதானிக்க முடியும்.
ஆங்கிலம், சிங்களம், மலாய், தெலுங்கு, பிரெஞ்சு, டொச் என பல நூறு மொழிகளிலே திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளமை உண்மையிலேயே தமிழுக்கு ஒரு பெருமையான விடயமாகும்.
அத்துடன் பல்வேறுபட்ட மொழிகளிலே அமைந்துள்ள திருக்குறள் நூல்களும் திருக்குறள் சார் ஆவணங்களும் வரலாற்று சுவடுகளையும் உள்ளடக்கி இங்கு ஒரு திருக்குறள் நூலகம் அமைந்துள்ளமையை அவதானிக்க முடியும்.
இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், ஒரு சிறப்பம்சம் இங்க இருக்குது. அது என்னன்னு சொன்னால், தமிழ் எழுத்துக்களில நூற்றாண்டு காலமாக ஏற்பட்ட பல்வேறு வரலாற்று மாற்றங்கள் இங்கு கல்வெட்டுகளாக பொறிக்கப்பட்டுள்ளது.
ஐயாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த எம் தாய்மொழியின் எழுத்து வடிவங்களில் காலத்துக்கு காலம் ஏற்பட்ட எழுத்து வடிவ மாற்றங்களை எம் இளம் சந்ததியினர் அறியும் பொருட்டு அவற்றை கல்வெட்டுக்களாக பொறித்து அவர்கள் அறியும்படி செய்துள்ளமை இங்கு ஒரு பொருத்தமான விடயமாக அமைந்துள்ளது.
தமிழர் பண்டைய வரலாறானது நீண்ட கால தொன்மையை கொண்டது. கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருடங்கள் பழமையானது. இங்கு பாத்தீங்கன்னு சொன்னா தமிழ் எழுத்து வடிவங்களில நூற்றாண்டு காலமாக ஏற்பட்ட மாற்றங்கள், தமிழ் எழுத்துக்கள் முன்னைய காலப்பகுதியில் எவ்வாறு இருந்தது, இப்போது வரை எவ்வாறு அந்த எழுத்துக்களிலே ஒவ்வொரு வடிவங்கள் மாற்றமடைந்துள்ளது என்பதனை மிகச் சிறப்பாக இங்கே கல்வெட்டாக பொறித்திருக்கிறார்கள். திருக்குறளினை படிப்பதற்கு புத்தகங்களை திறந்து பார்ப்பதை விட நேரடியாக இங்கு வருகை தந்து பார்க்கும் பொழுது அதனுடைய பெருமையை ஆழமாக அறிய முடிவதுடன் உண்மையிலே ஒரு ஆழ்மனது திருப்தியையும் உணர முடியும். இதனை நேரடியாக வருகை தந்து பாருங்கள், பார்த்து பயனடையுங்கள், இதனூடாக புதியதொரு அனுபவத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். யாழ்ப்பாணம் சிவபூமி திருக்குறள் வளாகம் எங்கு அமைந்துள்ளதுன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்திலிருந்து காங்கேசன்துறை வரும் வீதியிலே மாவட்டபுரம் சந்தியிலே இருந்து தெற்கு புறமாக கீரிமலைக்கு செல்லும் பிரதான வீதியிலே ஐம்பது மீட்டர் தூரத்திலே இந்த திருக்குறள் வளாகமானது அமைந்துள்ளது. பாடசாலை மாணவர்கள் சிறுவர்களை அழைத்து வந்து இந்த வளாகத்தை காண்பியுங்கள். சிறுவர்கள் மட்டுமல்லாமல் நிச்சயமாக பெரியவர்களும் இங்கே வருகை தந்து இந்த இடத்தை பார்க்க வேண்டிய ஒரு இடம், ஒரு பார்க்க வேண்டிய ஒரு வளாகம், தமிழ் அறிவு பசியை போக்குகின்ற ஒரு உன்னதமான இடம். பாருங்கள், பயனடையுங்கள், எம் பெருமையை உலகறிய செய்யுங்கள்.